முதல் பிரச்சார கூட்டம், அதாவது தவெக தலைவர் விஜயா வந்து முதல் பிரச்சார கூட்டம் நடத்திருக்காரு. மாநாடு ரெண்டு நடத்தி முடிச்சுட்டு முதல் முறையா களத்துக்கு வந்து அரசியல் பேசுறாரு அப்படின்ற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கலாமா? முதல் பிரச்சார கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல் பிரச்சார கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாவேக்காக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் எழுச்சியையும் கொடுத்திருக்கிற ஒரு சுற்றுப்பயணம் தான் அது. இன்னொரு பக்கம் vijay குறித்து வந்த இது நாள் வரையிலான ஒரு விமர்சனம் இருந்தது. அவர் பனையூர் பண்ணையார், பனையூரை விட்டு வெளியில் வர மாட்டார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்தே அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்பட்டது.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட இது வந்து அதற்கான பதிலடியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். பட் எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு, இப்போ திமுக உட்பட மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இது வந்து ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்த ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
ஏன்னா vijay வெளியில் வருவார், நிச்சயமாக ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிறது எல்லாருமே கணித்த ஒன்று தான்.
ம்.
ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டம் திரண்டு வரும், ஏர்போர்ட்லேருந்து அந்த திருச்சி மரக்கடை வர்றதுக்கே அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாருமே எதிர்பார்க்காத விஷயம்.
ம். ம்.
எனக்கு அதை பர்சனலாக பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ நம்மெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது எம்ஜிஆர் வந்து அன்றைக்கு மக்களால் போற்றப்பட்ட ஒரு தலைவர்.
ம்.
அவர் வந்து இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ஒரு இடத்துல பொதுக்கூட்டம், எம்ஜிஆருடைய கூட்டம் நடக்குது அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, காலையிலேயே வந்து அங்கே உட்கார ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
என்னென்னா எம்ஜிஆர் நம்ம பக்கத்தில் பார்க்கணும், யாரும் நம்மளை மறைச்சிடக்கூடாது, நம்ம வச்ச கண்ணு வாங்காமல் அவரை பார்க்கணும், அதுக்கு தோதான இடம் எது அப்படின்லாம் பார்த்து செலக்ட் பண்ணியெல்லாம் உட்காந்துருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு வர வேண்டிய இடத்துக்கு அடுத்த நாள் அதிகாலையில் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வருவார்.
ஓகே.
ஆனால் அந்த மக்கள் கூட்டம் வந்து ஒருத்தர் கூட எந்திரிச்சு போகாமல் அந்த இடத்துல அப்படியே உட்காந்துருப்பாங்க.
ம்.
என்ன காரணம் அப்படின்னா, எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்ட் டயத்துக்கு வரணும்னு தான் கிளம்பியிருப்பார். ஆனால் அங்கங்கே மக்கள் கூட்டத்தை பார்த்தோன்னா அப்படி உற்சாகமாகி அவங்களோட அப்படி பேசிட்டு இங்கே வந்து சேர்றதுக்கு அவ்வளோ நேரம் ஆகிடும்.
ம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரும் கலைஞ்சு போகாமல் காத்திருந்து அந்த விஜயை பார்த்ததுங்கிறது எனக்கு எம்ஜிஆர் காலத்தை நினைவூட்டிய ஒரு விஷயமா இருந்தது.
நிச்சயமா.
ஏன்னா இதுக்கிடையில எத்தனையோ தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க.
ம்.
பட் வேறு யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு கூட்டம் இல்லை அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஆ இந்த கூட்டத்துக்கு மேல வைக்கப்படுற ஒரு விமர்சனம் வந்து அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம். இது ஓட்டா மாறுமான்னு தெரியாது அப்படின்ற மாரி பலர் சொல்றாங்க. நீங்க சொன்ன ஒரு விஷயத்த தான் கேட்கிறேன். அந்த டைம்ல எம்.ஜி.ஆருக்கு வந்த கூட்டம் இந்த மாரி இருந்ததா? இல்ல அந்த கூட்டத்துக்கும், இந்த கூட்டத்துக்கும் இந்த அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் அப்படின்னு சொல்றதுல எதுவும் வித்தியாசம் இருந்ததா?
இல்லை, முதல்ல ஒரு விஷயம், இந்த அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், அரசியல் படுத்தப்படாத ஆட்டு மந்தைகள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னைக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது.
ம். ஓகே.
இப்போ நான் என்ன கேட்குறேன், அதாவது இன்னைக்கு பல அரசியல் கட்சிகள் இருக்குது, திமுக இருக்குது, அதிமுக இருக்குது, பாஜக, காங்கிரஸ், நாத்த நாம் தமிழர் கட்சின்னு எல்லா கட்சிகளுமே இருக்குது.
ம். ம். ம்.
நான் ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், ஒரு அதிமுக தொண்டரை கூப்பிட்டு உன் கட்சியினுடைய கொள்கை அஞ்சு சொல்லுன்னு சொல்லுங்களேன், எந்த தொண்டனாவது சொல்லுவானா?
ம். ம். ம்.
திமுக தொண்டன் ஒருத்தனை கூப்பிட்டு திமுகவுடைய முக்கியமான அஞ்சு கொள்கை என்னன்னு சொல்லுன்னு கேட்டால் சொல்லிட முடியுமா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, எந்த கட்சி தொண்டனாலும் அந்த கட்சியின் கொள்கைகள் குறித்தெல்லாம் பேச முடியாது.
ம். ம்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி மனிதனை முன்னிறுத்தி தனி மனிதனை பார்த்து மயங்கி அந்த இயக்கத்துக்குள்ள வந்தவனாக தான் இருப்பான்.
ம்.
இப்போ திமுகக்குள்ள அந்த தொண்டனை போய் கேட்டால் நான் அண்ணாக்காக வந்தேன், கலைஞருக்காக வந்தேன், ஸ்டாலினுக்காக வந்தேன், உதயநிதிக்காக வந்தேன்னு தான் சொல்ல போறாங்க. நாங்கள் இந்த கொள்கையை பார்த்து திமுகக்குள்ள வந்தேன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லி நான் கேட்டதில்லை.
ம்.
இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா இன்பநிதிக்காக வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எம்ஜிஆருக்காக வந்தவர்கள் தான் அந்த கட்சியில் அதிகம். அதிமுகவுடைய கொள்கையெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்?
ம்.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்காக அந்த கட்சிக்குள் வந்தவங்க இருக்காங்க. அந்த மாதிரி எப்பயுமே தனி மனிதர்களை முன்னிறுத்தி தான் அந்த கூட்டமே உள்ள வரும்.
ம்.
அந்த மாதிரி தான் இன்னைக்கு தவெகவுக்கு தவெகவின் தொண்டர்கள் vijay என்கிற ஒரு தனி மனிதரை பார்த்து அதுக்குள்ளார வந்திருக்காங்க.
ம். ம்.
இவங்களை வந்து அரசியல் படுத்தப்படலை, அது உண்மைதான். அது மற்ற கட்சிகள்ல எப்படி ஒரு ஆட்டு மந்தை கூட்டம் இருக்கோ அதே கூட்டம் இங்கும் இருக்கு.
ம். ஓகே.
அதுக்கடுத்து இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது அப்படிங்கிறதே ஒரு அபத்தமான பேச்சா நான் பார்க்கிறேன்.
ம்.
என்னன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு விஜயை பார்ப்பதற்காக ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அந்த வெயில்ல நிக்கிற ஒருத்தன் தேர்தல் அன்னைக்கு போய் விஜய்க்கு ஓட்டு போடாம யாருக்கு தான் போடுவோம்?
ம். ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓகே. ம்.
அவ்வளோ வெறி பிடிச்ச கூட்டம் தானே அது. அந்த கூட்டம் அவருக்கு தானே போட்டு ஆகும்.
ம்.
அதுதானே லாஜிக்கான விஷயம்.
ம்.
அதை விட்டு இவங்க ஓட்டா மாறாது ஓட்டா மாறாதுங்கிறது இவர்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படி.
ஓகே.
பட் அது நிச்சயமாக நடக்க போறதில்லை. இந்த கூட்டம் எல்லாமே விஜய்க்கு ஓட்டாக மாறப்போகிற கூட்டம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம். எ அ அதாவது என்னன்னா, இதுல என்ன பார்க்கிறோம்னா, திரைக்கவர்ச்சிய தாண்டி அதுல எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? ஏன்னா இப்போ அங்க கூட்டம் வர்றவங்கட்ட அங்க பேசுறவங்களும் என்னன்னா, எனக்கு அவர் பேசுறது கேட்க கூட வேண்டாம். அவர பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லும்போது, அது அவங்க அரசியல் காரணத்த தாண்டி அது திரைக்கவர்ச்சிக்காக அங்க வர்ற கூட்டம் அப்படின்ற மாரி நம்ம பார்க்க முடியாதா சார்?
நிச்சயமாக விஜய்க்காக வருகிற கூட்டம்ங்கிறது திரை கவர்ச்சிக்கான கூட்டம் தான், அதுல மாற்றமே இல்லை.
ம்.
புரியுதா இல்லையா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா vijay கட்சியினுடைய கொள்கை என்னங்கிறதுல யாருக்குமே இன்னும் போய் சேர்ந்து கூட இருக்காது.
ம்.
அதெல்லாம் காலப்போக்கில் அவர்கள் அதை உள்வாங்கி மெல்ல மெல்ல அப்படி மாறுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா கட்சியுமே இந்த மாதிரி மேம்போக்கான அரசியல் தெரிந்த கூட்டம் தான் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா vijay கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் திரை கவர்ச்சியில இருக்காங்க, அதிமுகவில் இருக்கிறவங்கலாம் கொள்கை குன்றுகள், திமுகவில் இருக்கிறவங்களாம் அப்படி கொள்கையில புடம் போட்ட தங்கங்கள் அப்படிலாம் நம்ம முடிவுக்கு வந்துட முடியாது.
ஓகே. ம். ம்.
ஒண்ணு வேணாம், இன்னைக்கு சீமான் பின்னால ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு, அவர்களுக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு? அந்த சீமான் நரம்பு க பொட்டைக்க பேசுறத பார்த்தா அடடா இவர் தான் வந்து நாட்டையே புரட்டி போட போறாரு தானே போயிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால அது எல்லா கட்சிகளுக்கும் இருக்கிற அதே மாதிரியான கூட்டம் தான் இங்கும் இருக்கு. இங்க கூடுதலான விஷயம் என்னன்னா, vijay வந்து ஒரு நடிகராக இருப்பதால் அந்த மாதிரி ஈஸியா நம்மளால பிளான் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறேன்.
Okay. Okay sir. And நீங்க ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. எம்ஜிஆர் அவர் இருக்கிறார் அப்படின்னா அடுத்த நாள் காலையில வரைக்கும் விடிய விடிய வெயிட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. பட் ஆனா அந்த இது இந்த இப்போ பாசிபிள் இல்லை அப்படின்னு மாதிரி பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு மணி வரைக்கும் அந்த பெரம்பலூர்ல இருக்கிற மக்கள் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. சிலர் சொல்றாங்க நாங்க வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் இவங்க வரைக்குமே காத்திருக்கிறாங்க. பட் ஆனா அங்க எம்ஜிஆர் வந்தாரு, இங்க விஜய் வரல அப்படின்றது ஒரு ஒரு ஏமாற்றமா தானே சார் இருக்கும்.
இல்லை, விஜய் வரல, விஜய் வந்தாரு, ஆனா அங்க பேசலைங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிந்த தகவல். ஆனா எம்ஜிஆருக்கும் விஜய்க்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, எம்ஜிஆர் எத்தனை நேரமானாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் தனக்காக காத்திருக்கும் மக்களை வந்து அவர் சந்திச்சு பேசிடுவார்.
ம். ம். ம்.
அவங்க முன்னால வந்து அவருடைய பேச்சு இருக்கும்.
ம்.
அப்ப அந்த மக்கள் வந்து இத்தனை நேரம் நம்ம காத்திருந்தோம் அப்படிங்கிற அந்த வருத்தம் வேதனையெல்லாம் மறந்து அப்படி சந்தோஷமா கலைஞ்சு போவாங்க.
ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் அதை அவர் பண்ண தவறிட்டார்.
ம்.
நீங்க அந்த இடத்துல உரையாற்றி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
இந்த மாதிரி பிளான் பண்ணோம், இந்த மாதிரி தாமதம் ஆயிடுச்சு, அதனால விரைவில் உங்களை நான் சந்திக்கிறேன், அப்ப நான் நிறைய நேரம் பேசுறேன், இப்போ வந்து பேச முடியல, இவ்வளவு நேரம் உங்களை காக்க வச்சதுக்கு நீ மன்னிச்சுக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு அவர் போயிருக்கலாம்.
ம். ம். ம்.
இன்னொன்னு, இது வந்து தேர்தல் பிரச்சார நேரம் இல்லை.
ம்.
நீங்க பத்து மணியோட உங்க பிரச்சாரத்தை முடிச்சுக்கணும், பத்து ஒன்னாயிடுச்சுன்னா உங்க மேல வழக்கு பதிவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
இது வந்து ஒரு நார்மலான ஒரு காலம் தான். அப்ப நீங்க குறைந்தபட்சம் மக்கள்கிட்ட வந்து அந்த மாதிரியான ஒரு பேச்சாவது நீங்க பண்ணியிருக்கணும்.
ஓகே.
அது பண்ணாம நீங்க சும்மா அப்படி கும்பிட்டுட்டு போறது அப்படிங்கிறது என்ன, என் மூஞ்ச பக்கம் தானே வெயிட் பண்றீங்க, இந்த பாத்துக்க அப்படிங்கிற அந்த மனநிலையை வந்து பிரதிபலிச்சதோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
பட் விஜய் வந்து அதை தவிர்த்திருக்கணும்.
ம்.
எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா நார்மலாகவே ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய சுற்றுப்பயணம் அப்படின்னா அதுக்கு முன்னால் அந்த பைலட் வாகனங்கள் மாதிரி முன்னாலே நிர்வாகிகள் போய் அங்க இருக்கிற மக்களை வந்து அலர்ட் பண்றது, அல்லது வந்து கள நிலவரத்தை சொல்றது, இன்னைக்கு அவர் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்ன, அல்லது இத்தனை மணி நேரம் தாமதமா வருவார் அப்படிங்கிற அந்த நிலவரத்தையாவது அந்த மக்கள்கிட்ட இவங்க போய் கன்வே பண்ணியிருக்கணும்.
ம். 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 ஓகே.
அதுவும் செய்யாததுதான் இந்த இந்த பிரச்சனைக்கே காரணம்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. And இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரோட் ஷோ அப்படின்றது ஒண்ணு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா அந்த மரக்கடை வரைக்கும் வர்றதே ஒரு ரோட் ஷோ மாதிரி தான் இருந்தது அப்படின்னு மாதிரி நம்ம எடுக்கலாமா சார் அதை?
அது ரோட் ஷோ மாதிரி தான் இருந்தது, ஆனால் ரோட் ஷோ இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கு திருச்சி மாநகரமே ஸ்தம்பித்து போனதற்கு ஒரு வகையில் காவல்துறை போட்ட நிபந்தனையும் காரணம்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
என்ன காரணம் அப்படின்னா, விஜய் வந்து அந்த வேன்குள்ளார இருக்காரு.
ம்.
நீங்க பக்கத்துல நின்று பார்த்தா தான் அந்த சைடு கண்ணாடி வழியாகவோ இல்லை ஃப்ரண்ட்ல இருக்கிற கண்ணாடி வழியாகவோ விஜயை பார்க்க முடியும்.
ம். ம்.
அப்படி எல்லாராலையுமே பார்த்துருக்க முடியாது. அப்ப விஜயை பார்க்காதவங்க எல்லாமே நம்ம இவரை பார்க்கணும், இவர் பேச்சை கேட்கணும் அப்படின்னா நம்ம மரக்கடைக்கு தான் போயாகணும்னு அந்த வேன் பின்னாலேயே வர்றாங்க.
ம். ம். ம்.
அல்லது அந்த வேனுக்கு முன்னால போய் நம்ம ஒரு இடத்த பிடிப்போங்கிற ஆவல்ல அதை தாண்டி போறாங்க. இதன் காரணமா அந்த பயணமே அப்படி ஒரு ஆமை வேகத்தில் ஊர்ந்து வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலுக்கே காரணமாயிடுச்சு. அதே நேரம் இந்த காவல்துறை நீங்க என்னன்னு கேட்டா ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடை போறதே ஒரு திறந்த வேன்ல போகலாங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுத்திருந்தா, ஐ மீன் ரோட் ஷோ நீங்க பண்ணுங்கன்னு ஒரு பர்மிஷன் கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு திருச்சி வந்து ஸ்தம்பிச்சிருக்காது.
ம். ம். ஓகே.
புரியுதா இல்லையா?
எல்லாரும் அங்க சைட்ல நின்னு பார்த்துட்டே போயிருந்தோம்.
ஆமா, இப்ப டோல்கேட்ல நின்று பாக்குறவன் அங்க பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு இப்படி கிளம்பியிருப்பான்.
ம்.
ஒவ்வொரு பகுதியில இருக்கிறவங்களும் அங்கங்க இருந்தே விஜயை பார்த்துட்டு அவங்க கிளம்பியிருப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி விஜயை பார்ப்பதற்காக வந்த கூட்டம்னு சொல்றாங்கல்ல, ஆனா அது வந்து கரெக்டா நடந்திருக்கும்.
ம்.
அது இல்லாததுனால தான் இவங்க எல்லாமே திரண்டு அங்க போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய சிக்கலாயிடுச்சு.
ம்.
பட் நமக்கெல்லாம் கவலை என்னன்னா அங்க வந்து வேறு விதமான அசம்பாவிதம் எதுவும் நடக்காம இருந்தது.
ம்.
அப்படி நடந்திருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமாக மாறி இருக்கும். அதாவது விஜயை பழிவாங்குவதற்காக அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு திமுக அரசின் அழுத்தத்தின் காரணமா காவல்துறை வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து கட்டுப்பாடுகள் நிபந்தனைகள் விதிக்கிறது அப்படிங்கிறது விஜய்க்கு செய்கிற இடையூறு அல்ல, அந்த மக்களுக்கு செய்கிற இடையூறு.
ம். ம்.
அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
என்ன நீங்க vijay வந்து இப்படி வரக்கூடாது, அங்க நிக்க கூடாது, இங்க உட்காரக்கூடாது, இத்தனை பேருக்கு மேல வரக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் நீங்க நிபந்தனைகள் விதித்ததால் யாரு சஃபரானா? அந்த மக்கள் தானே சஃபரானாங்க.
ஓகே.
அதை வந்து இவங்க முதல்ல யோசிக்கணும்.
ம். ஓகே. அண்ட் இதே ஒரு நிலை அடுத்தடுத்த சனிக்கிழமைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள் சந்திக்கும்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
நிச்சயமா சந்திக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே.
ஏன்னா விஜய்க்கு வந்து சினிமாவில் இருக்கிற செல்வாக்கு அப்படிங்கிறது உங்களுடைய கற்பனைக்கு எட்டாதது. நிறைய பேர் வெளியிலிருந்து பார்ப்பவங்களுக்கெல்லாம் விஜயுடைய உயரம் வந்து தெரிகிறதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா இன்னைக்கு அவ்வளவு பெரிய இடத்துல இருக்காரு.
ம். ம்.
அவர் வந்து மக்களை தேடி வரும்போது நிச்சயமாக மக்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு அவரை பார்க்க வருவாங்க.
ம்.
அதுல எந்த மாற்றமே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது அதற்கு வந்து ஒரு தாராளமான அனுமதி கொடுக்கப்படும் போது தான் எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த சுற்றுப்பயணம்ங்கிறது ஒரு சுமூகமாக நடந்து முடியும்.
ம். ம்.
ஆனா அப்படி பண்ணும்போது என்ன ஆயிடும் அப்படின்னா விஜய்க்கு இருக்கிற அந்த உண்மையான செல்வாக்கும் வெளியில தெரிஞ்சிடும்.
ஓகே.
ஏன்னா ஒட்டுமொத்த ஊடகங்களும் அந்த விஜயுடைய சுற்றுப்பயணத்தை கவர் பண்ணும் போது அந்த கூட்டத்தை பார்க்கும் போதே அது ஒரு கருத்தை உருவாக்கிடும். ஸோ அப்படி ஒரு கருத்து உருவாகிடக்கூடாதுங்கிறதுல பார்த்தீங்கன்னா திமுக அரசு வந்து ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்.
அதனுடைய வெளிப்பாடாக தான் காவல்துறையை வச்சு பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே அந்த சுற்றுப்பயணம் செல்வதுங்கிறது ஒரு நார்மலான விஷயம் தான்.
ம்.
இப்ப கூட edappadi பல்வேறு ஊர்களுக்கு போயிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவருக்கு இந்த காவல்துறை ஏதாவது நிபந்தனை விதிச்சு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி போறேன், ஓசூர் போறேன்ட்டு முதலமைச்சர் போயிருக்காரு.
ஆமா.
அவருக்கு ஏதாவது இந்த காவல்துறை வந்து நிபந்தனை விதிச்சிருக்கா? அப்ப யாருக்குமே நிபந்தனை விதிக்காம நீங்க ஏன் விஜய்க்கு மட்டும் நிபந்தனை விதிக்கிறீங்க அப்படின்னா இவருக்கு இருக்கிற அந்த உண்மையான செல்வாக்கு டிரான்ஸ்பரண்டா தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனால.
ம்.
அதுக்கு அடுத்து திருச்சியில் நடந்த இந்த சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இவர் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு ஊர்களில் இதே மாதிரி சுற்றுப்பயணம் செய்வதற்கு அனுமதி கேட்டு காவல்துறையில கடிதம் கொடுத்திருக்காங்க.
ம். ம்.
அடுத்த வாரம் நாகப்பட்டினம் போறாங்க. பார்த்தா நாகப்பட்டினத்துக்கு அனுமதி இல்லைன்னு காவல்துறை சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
ம்.
என்னன்னா இவங்க வந்து அவுரித்திடல்னு ஒரு இடம் இருக்கு, அங்கதான் வந்து vijay வந்து அந்த அவருடைய சொற்பொழிவு நடக்கிறதா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திமுக லோக்கல் திமுக கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்கியிருக்காங்க.
ம்.
வாங்கி பார்த்தீங்கன்னா அதே நாள்ல வந்து திமுக கூட்டம் போடுறதுக்கு எங்ககிட்ட அனுமதி கேட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டோம், அந்த இடத்துல எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு பாலிடிக்ஸ் பண்றாங்க.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய வேலைகள் செய்வாங்க.
ம்.
அது எதிர்பார்த்த ஒன்று தான்.
ம். ஓகே. அண்ட் கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். அ அதே நாள்ல vijay அவர்கள் வந்து பரப்புரை போன அதே நாள்ல இளையராஜா அவர்களுக்கு இங்க ஒரு கொண்டாட்டம் நடக்குது. இந்த கொண்டாட்டம் வந்து முன்னாடியே பிளான் பண்ணது தானா? இல்ல இந்த இத ஓவர் ஷேடோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக திமுக பண்ண ஏதாச்சும் ஒரு இதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அதாவது இளையராஜாக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. அது குறித்து செய்திகள்லாம் வந்திருக்கு.
ம்.
அதை இந்த தேதியில பண்ணணும் அப்படின்னு இவங்க முடிவெடுத்ததற்கு காரணம் நிச்சயமாக அந்த விஜய்க்கான அந்த பிரச்சா பிரச்சார ஊர்வலத்தை வந்து திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி தான்.
ம். ம். ம்.
ஆனா இதுல என்ன பெரிய ஹைலைட் அப்படின்னா, இந்த விஜயினுடைய கூட்டத்தை திசை திருப்புவதற்காக இதை பண்ணாங்க.
ம். ம்.
ஆனா இந்த இளையராஜாக்கு பாராட்டு விழா நடந்தது யாருக்குமே தெரியாம போச்சு.
ம்.
ஒட்டுமொத்த ஊடகத்தின் கவனமும் vijay சுற்றுப்பயணத்தின் மேல இருந்ததால் இங்கே இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே யாருக்குமே தெரியல. ரொம்ப வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா திமுக ஆதரவு தொலைக்காட்சிகள் மட்டும்தான் அதை வந்து ஒரு பெரிய அளவுல கவர் பண்ணாங்க.
ம். ம்.
மற்ற ஊடகங்கள்லாம் அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கல.
ஓகே சார். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட நேரத்த செலவிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப ரொம்ப thanks.
நன்றி.